சின்ராசு, யோ சின்ராசு, என்னத்த உங்க பையனுக்கு எவ்வளோ தடவை கூப்பிட்டாலும் காதே கேட்க மாட்டேங்குது. ஏதோ முழிச்சுட்டே கிடக்குறாரு. என்ன ஏதுன்னு கேட்டிங்களா? காப்பி கொண்டு வந்து வச்சு எந்நேரமாச்சு, ரெண்டு பேரும் குடிக்காம அப்படியே வச்சிட்டு இருக்கிறீங்க. ஏங்கத்த உங்களுக்கு என்னாச்சு?
ஏ அது ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, நானும் இவனை அப்பல இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறேன். அவன் பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறான்டி, எனக்கே எதுவுமே புரியல. அதான் என்னதான் பண்ணிட்டு இருக்கிறான், நான் அவனையே பார்த்துட்டு இருக்கிறேன். சின்ராசு, சின்ராசு, அடே எங்க பித்து பிடிச்ச உன்னாட்டு உட்காந்துட்டு இருக்கிறானே, ஏதாவது கூப்பிட்டு ஏதாவது பதில் சொல்றானா என்ன ஒன்றும் தெரியல. என்ன பையனா இவன்? அடே
யோ சின்ராசு, சின்ராசு, இந்த பக்கம் திரும்பி பாரியா, காதே கேட்கலையே உனக்கு? காது டமாரமாயிருச்சா என்ன?
ஏ என்னடி இவன் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறா? அவனை பிடிச்சி ரெண்டு உழுக்கு உழுக்குடி.
யோ சின்ராசு, சின்ராசு.
ஆ சொல்லு சின்ன புள்ள, என்னாச்சு? ஏன் இப்படி காதுல வந்து கத்திட்டு இருக்கிற?
ஏண்டா அவன் என்ன நேரமும் உன்னை கூப்பிட்டு கிடக்குறா, நீ எங்கேயும் செவத்தை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற பித்து பிடிச்ச உன்னாட்ட. நானும் அவளும் மாத்தி மாத்தி கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், உனக்கு ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. என்னடா ஆச்சு உனக்கு?
சரியா, முதல் காப்பி எடுத்து குடி, அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லு. வச்சு அந்நேரமாச்சு.
ஆ குடிக்கிற சின்ன புள்ள. அம்மா நீங்களும் குடிங்கம்மா.
சரிடா குடி, குடிச்சிட்டு சொல்லு என்னன்னு. இந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னே ஒன்றும் புரியல, அடிக்கடி இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறான். ஆ சொல்லுடா, என்னாச்சு உனக்கு?
அம்மா அது வந்து என்னாச்சுன்னா,
யோ என்னன்னு தான் சொல்லி தொலைய்யா.
அம்மா அது வந்துமா, நான் நேற்று நைட்டு லேட்டாக தானம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ என் பின்னாடி யாரோ வந்துட்டே இருந்தாங்கம்மா. பார்க்கறதுக்கு பயமா இருந்ததுமா. ஒரே மூஞ்சியே தெரியலம்மா. தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு அப்படியே நான் ஃபாலோ பண்ணிட்டே வந்த மாதிரி இருந்ததுமா. எனக்கு சின்ராசு சின்ராசுன்னு கூப்பிட்ட மாதிரியே இருந்ததுமா. நான் திரும்பியே பார்க்கலம்மா. அப்படியே வேக வேகமா ஓடி வந்துட்டே இருந்தேம்மா.
யோ யாராவது தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசிட்டு இருக்கிறியா?
ஏய் அதால உனக்கு தெரியாது சின்ன புள்ள, நான் தான் பங்களா வழியா தாண்டி வந்துட்டு இருந்தேன். அந்த ஜமீன்தார் இருந்த பங்களா இருந்ததுல்ல, அந்த வழியில தான் வந்துட்டு இருந்தேனா. அந்த நேரத்துல வேற யாரோ எனக்கு பின்தொடர்ந்த மாதிரியே இருந்தது. வேற சொல்லி வேற கூப்பிடுற மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பயமா போச்சுடி. நானே வேக வேகமா அப்படியே ஓடி வந்தேன் தெரியுமா.
அப்படியா கண்ணு, பயந்துட்டியா? யாரும் பின்னாடி வர மாதிரியே இருந்ததா?
என்ன அப்படியா கண்ணு, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா? யாராச்சும் உங்களை மாதிரியே வந்திருப்பாங்க. சரி தனியாக போகிறக்கு ஏதாவது இது பண்ணிட்டு உன் பேரை சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. சரி சேர்ந்து போகலான்னு கூட நினச்சிருப்பாங்கல்ல. அதுக்கு போய் இப்படி ஐயா பயந்துட்டு ஓடி வருவ? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா ஐயா?
அப்படி போடி சின்ன புள்ள, இதுல என்னடி இருக்குது? பொம்பளைக்கு தான் பயப்படணும், ஆம்பளைக்கு பயப்படக்கூடாதுன்னு.
ஓ, சரியான தொட நடுங்கியா நீ.
ஏ போடி, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லடி. ஆனா நேத்து ஐயோ, நான் அதனாலதாம்மா வந்தது, ஓடி போய் படுத்துட்டேன். யார்கிட்டயும் எதுவுமே பேசவே இல்லை.
ஏன் சாமி, ஒருவேளை சின்ன புள்ள சொல்ற மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க தான் கூப்பிட்டுருப்பாங்களோ? நீ தான் தேவையில்லாம பயந்துட்டியோ?
ஏமா, அவ தான் அறிவு கெட்டத்தனமா ஏதோ ஒண்ணு பேசுவா, நீங்களும் அவ பேச்சு கேக்குறீங்க, என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் தான் பார்த்தனேம்மா, பார்த்தனால தானே சொல்றேன்.
அப்படி என்னத்தையா நீ பார்த்த? அதையாச்சும் சொல்லி தொலை.
ஆஃபீஸ்காரில் தான் வந்துட்டு இருந்த சின்ன புள்ள. அங்கே மெயின் ரோட்லயே இறக்கி விட்டுட்டாங்க. ஊருக்குள்ள நேரமாயிருச்சு. சரி, என் கூட ரெண்டு பேர் வந்துட்டு இருந்தாங்க. இன்னும் அவங்களுக்கு கொண்டு போய் விடணும்னு சொல்லி நான் அங்கேயே இறங்கி சரி நான் நடந்து போய்க்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சரி நேரம் வேறு மணி 11 ஆயிடுச்சு, இனி சுற்றி போனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நானும் அப்படியே வந்துட்டு இருந்தேன். சரி எப்படியோ கண்ணை மூடிட்டு அந்த இடத்த கிராஸ் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருந்தேன்டி. அப்புறம் பார்த்தா அதை தூரத்தை தாண்டினதும் ஒரு குரல் கேட்டுட்டே இருக்குது. அது வீடு வரைக்குமே கேட்டுட்டே இருந்ததுடி. நானும் அப்புறம் சைடுல திரும்பி பார்க்குற மாதிரி பார்த்தேன். ஏதோ நடந்து வந்துட்டே இருந்த மாதிரி இருந்தது. அது நடக்குதா இல்லை ஓடி வருதான்னு எனக்கே ஒன்றும் புரியலடி.
நீ ஏன் அந்த ரோட்லயே வந்த? நேரமான ஆகி போகுது. நீ பாட்டுக்கு எப்போ வர்ற மாதிரி சுத்தியே வர வேண்டியதானடா.
ஆமாம், உங்கள் பையன் 10:30 11 ஆனாலே இப்படி பயப்படுறாங்க. நீ நேரமான நைட் 1 மணிக்கு தான் வந்து சேருவாங்க. அப்போ பயப்பட மாட்டாங்களா? சும்மா கடங்கத்த பையனை எப்படி வச்சு வளர்த்தி இருக்கிறீங்க போங்க. சரியான பயந்தாங்கோலியாக இருக்கிறாரு.
ஏ போடி, நான் ஆமாடி, நான் பயந்தாங்கோலி தான். இவ பெரிய தைரியசாலி. நீ அந்த இடத்துல இருந்து பார்த்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கு என்னன்னு.
அப்புறம் என்ன சாமி ஆச்சு?
ஆ, மீதி கதையும் சொல்லி முடியா?
அவ பாருமா கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறா.
ஏ, அவ கிடக்கிற உருடா, பவனாயத்துல எதுக்குடா பேசிட்டு இருக்கிற? என்ன நடந்ததுன்னு முதல்ல அதை சொல்லு.
ஆ ஆமாம்மா. அப்புறம் என் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்ததா. அப்புறம் நான் அப்படியே வேக வேகமா வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா என் முன்னாடி ஏதோ பறக்கிற மாதிரி இருக்குதுமா, திடீர்னு ஏதோ உருவ நிக்கிற மாதிரி இருக்குதுமா. அப்புறம் திரும்பி பார்த்தா ஒன்றும் இருக்கிறது இல்லை. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தோம்னா திரும்ப அதே மாதிரி தோணுது. அது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. அப்படியே சைடுலயே அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே வேக வேகமா வந்தேன். எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சுமா.
யோ, அது ஏதாவது உன்ற நிழலா இருக்கியா? உன்ற நிழலை பார்த்தே நீயே பயந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி சின்ன புள்ள. என்ற நிழல் பார்த்து நான் எதுக்கடி பயப்பட போறேன்? அது என் நிழலே கிடையாதுடி. அது ரொம்ப பெருசா தெரிஞ்சுது.
அப்படி என்னையா பெருசாக தெரிஞ்சிருச்சு அதில் உனக்கு?
ஏய் அது மனுஷ மாதிரியே நிழல் இல்லடி, அது வேற ஏதோ நிழல் மாதிரி இருந்ததுடி.
யோ, நீயே நைட் நேரத்தில் பயந்துட்டு வந்துட்டு இருக்கிற. அந்த நேரத்தில் ஏதாவது காற்றுல ஏதாவது மரம் செடி கொடி ஆடுனா கூட அதோட நிழல் பார்த்தா கூட கொஞ்சம் வினோதமாக தான் தெரியும்.
அடியே சின்ன புள்ள, பெரிய புத்திசாலித்தனமா பேசுறேன்னு நினைச்சு பேசாதடி. நான் பார்த்ததே வேறங்கிற, இவன் மரம் செடின்னு கிடக்குறான்.
ஐயோ கடவுளே, இந்த ஆளை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என்னத்தை இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, இதுக்கு என்னதான் பண்ணுறது நீங்களே சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது? சரி கண்ணு, நீ இனிமேல் அந்த இடத்துக்கெல்லாம் போகாதடா, அந்த வழியில எல்லாம் போகாத சரியா? ஏதாவது தர்காக்கு கோயிலுக்கா போய் ஒரு கயிறு கீறு வாங்கி கட்டி விடுறேன் உனக்கு. அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? நீ இனிமேல் நீ அந்த பக்கமெல்லாம் போகாத சரியா சாமி?
அம்மா இன்னொன்னுமா.
என்னையா சொல்கிற? மறுபடியும் என்ன? ஆமாய்யா, எனக்கு ஒரு சந்தேகம். உன்னை கூப்பிட்டுட்டே வந்தது கூப்பிட்டுட்டே வந்ததுன்னு சொன்னையே, எவ்வளோ தூரம் அப்படி வந்தது? ஆ, எது வரைக்கும் வந்திருக்கும்?
ஆ அதுதான் சின்ன புள்ள நான் சொல்ல வந்தேன்.
ஆ சொல்லு சாமி, எது வரைக்கும் அது வந்துச்சு? நீ ஏதாவது பாத்தியா மறுபடி? எது வரைக்கும் வந்துச்சுன்னு உனக்கு நல்லா தெரியுமா?
அம்மா அது நம்ம தெரு முனை வரைக்கும் வந்துச்சுமா. அப்புறம் பார்த்தா ஒரு 2-3 வீட்டுக்கு முன்னாடியே நின்றுச்சு. நான் கேட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கதவெல்லாம் திறந்து அப்புறம் முன்னாடி நின்று அப்படியே லைட்டா திரும்பி பார்த்தோமா. அது அங்க பக்கத்துல தான் 2-3 வீடு தாண்டி தாம்மா நின்றுட்டு இருந்த மாதிரி ஏதோ தெரிஞ்சுது, நிழல் மாதிரி. அதே மாதிரியே நிழலா தெரிஞ்சுது. நான் அப்புறம் விஸ்குன்னு கதவை சாத்திட்டு உள்ள ஓடி வந்துட்டேன்.
அப்படியா கண்ணு, வீடு வரைக்குமே வந்திருக்குதா?
ஆமாம் ஆமாம், வீடு வரைக்கும் வந்திருக்குது. கூப்பிட்டு விருந்து கிருந்து வச்சு அனுப்புங்க.
ஏ சும்மா இருடி சின்ன பிள்ளை, எப்ப பார்த்தாலும் உனக்கு கிண்டல் தான்.
போயா, இதெல்லாம் ஒரு நாயன்னு சொல்லி இவ்வளோ நேரம் நீ உட்காந்து பேசிட்டு இருக்கிறவாரு. உன்னையெல்லாம் என்னத்தை சொல்கிறது? நீ என்னமோ பேசிட்டு கடங்க, நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
அம்மா நான் சொல்றதெல்லாம் நிஜம்தாம்மா. அவ தான் நம்பாம போறாமா, நீங்களாச்சும் நம்புங்கம்மா.
சரி கண்ணு, நான் நம்புறேன். சரி பார்க்கலாம், ஏதாவது கயிறு கீறு வாங்கி கட்டி விடுறேன். எதுக்கு ஜாக்கிரதையா இரு சாமி, இனிமேல் அந்த பக்கமால போகாதடா.
ஆ சரிம்மா.
மலரக்கா, மலரக்கா, எங்கே வீட்டில் ஒருத்தரையும் காணோம். இந்த அக்கா எங்கே போனாங்க? இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கிறோம், இன்னும் வரல.
ஆ வா சின்ன புள்ள, வா வா.
சரி, நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், எங்கே போனீங்க? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருந்தால் ஆளவே காணோம்.
அதுவா சின்ன புள்ள, உள்ளதாண்டி இருந்தேன்.
என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா இந்நேரத்துக்கு? இந்நேரத்துக்கு நீங்கள் தூங்கவே மாட்டீங்களே. காலையிலே எந்திரிச்சு சுறுசுறுப்பாக வேலை பார்க்குற ஆள் பெட்ரூம்குள்ளே இருந்து வர்றீங்க. ஆமாம், பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? பூமாரி மாரிசெல்லாம்?
ஆ அதெல்லாம் ரெண்டு பேரும் போயிட்டாங்க சின்ன புள்ள.
அம்மா, அப்புறம் சாப்பாடெல்லாம் செஞ்சிங்களா என்ன? பிள்ளைங்க எல்லாம் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்களா?
ஆ அதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க சின்ன புள்ள, நான் ஒன்றும் தூங்கல. அதெல்லாம் நேரத்துக்கு எந்திரிச்சிட்டு சாப்பாடு குழம்பெல்லாம் ஆக்குனேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போறாங்க. டிஃபனுக்கு போய் எடுத்துட்டு தான் போறாங்க.
அப்படியா, அப்போ சரி சரி. இந்த அண்ணன் போயிட்டாருங்களா?
அது ஏன் சின்ன புள்ள கேக்குற? அவர் ரூம்ல தான் இருக்கிறாரு.
ஓஹோ, அப்படியே சங்கதி. சரி சரி, நான் தான் தப்பான நேரத்துக்கு வந்துட்டேன் போல. சரிக்கா, நீங்கள் வாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வரேன்.
ஏ சின்ன புள்ள, நில்லுடி ஒரு நிமிஷம். இவ எதையோ நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறா. அடியே நில்லுடி.
என்னக்கா?
இங்க வாடி.
அக்கா, நீங்கள் போங்கக்கா, நான் அப்புறமா வந்து பேசிக்கிறேன். நான் அந்த அண்ணங்கிட்ட தான் பேசலான்ட்டு வந்தேன். சரி, நான் அப்புறமா பேசிக்கிறேன், நீங்கள் போங்க, உள்ளே போங்க.
இவ்வளோ ஒருத்தி பைத்தியக்காரத்தனமா எதையாவது யோசிச்சுட்டு சொல்லிட்டு இருப்பா. அடியே கொஞ்சம் அந்த பக்கம் வா, என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன்.
என்ன நடந்ததுன்னு சொல்கிறீங்களா? இதையெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா? போக்கா நீ.
அடி கூறு கிடத்தனமா பேசாத, பேசாம வா, இங்க வெளியே வா, சொல்றேன் என்னன்னு.
என்னது இது? இவங்க என்னத்தை சொல்ல போகிறாங்க? நம்ம ஏதோ சொல்ல வந்தால் இவங்க ஏதோ சொல்கிறேங்கிறாங்க.
அடியே உட்காரு சின்ன புள்ள, உட்காரு. நானே நொந்து போய் கிடக்குறேன்.
ஏன்க்கா மேலேயே உட்காருங்க, ஏன் கீழே உட்காந்துட்டீங்க?
இருக்கட்டும் சின்ன புள்ள, இப்படி உட்கார்ந்தாதான் கொஞ்சம் சௌரியமா இருக்குது.
அது சரி, என்னமோ சொல்லணும் நீங்களே, அதை சொல்லுங்க முதல்ல. எதுக்கு இவ்வளோ அவசரமாக கூட்டிகிட்டு வந்தீங்க?
அதேண்டி சின்ன புள்ள, நான் 2 நாளா நைட்டில் தூங்கவே இல்லடி. ஒரே டார்ச்சலா இருக்குதுடி. இவர் என்ற புருஷனே சரியில்லடி 2 நாளா.
என்னக்கா சொல்கிறீங்க, 2 நாளாக தூங்கலையா?
ஏ ஆமாண்டி சின்ன புள்ள, 2 நாளா தூங்குதாண்டி இல்ல. அது ஏண்டி கேக்குற? இது ரொம்ப பெரிய கதையா இருக்குதுடி. நானே யார்கிட்ட சொல்றது என்னன்னு தெரியாம முழிச்சிட்டு கிடந்தேன். இந்த நேரத்துல பார்த்து என் மாமனும் அத்தையும் வேற வீட்டுல இல்ல. அவங்க வேற பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறேன்டி. என்ன சின்ன புள்ள மலரக்கா, என்ன இங்க உட்காந்து நாய் மும்முரமா பேசிட்டு இருக்கிறீங்க? நான் உங்க வீட்டுக்கு தான் போனேன். சரி அங்க ஒருத்தர் இல்ல, சரி இங்க ஏதாச்சும் இருப்பீங்களாக்குன்ட்டு வந்து இங்க தான் இருக்கிறீங்களாட்டு இருக்குது.
ஆமாடி நிலா, வா வா. அது சரிக்கா. சரி, நிலா வந்தது சொல்ல வந்ததே சொல்லலை. சரி, அப்புறம் என்னாச்சு? என்னமோ சொல்ல வந்தீங்க, என்னது?
ஏ ஆமாண்டி சின்ன புள்ள, 2 நாளா இவர் போக்கே சரியில்லடி. அவர் ஒரு மாதிரியே ஒரு தினுசா வேற நடந்துட்டு இருக்கிறாருடி. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி. என்னக்கா யாரை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க? எல்லன்ற புருஷனை பத்தி தான் நிலா பேசிட்டு இருக்கிறேன். என்னக்கா அண்ணனை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவர் பாவம் நல்ல மனுஷன். அவர் வாட்டுக்கு இருக்கிற இடமே தெரியறது இல்ல. எங்க தோட்டத்துக்கு போறாரு வர்றாரு, மாங்கு மாங்குன்னு வேலை செய்யறாரு. அப்புறம் என்னக்கா அவர் எந்த சிரமமும் கொடுக்கறது இல்லையா? அவர் வாட்டுக்கு அவர் தான் இருக்கிறாரு. அவர் என்னமோ தொந்தரவு பண்றாருங்கிறீங்க.
ஏ சும்மா இருடி நிலா, குறுக்கா ஏதாவது பேசிகிட்டு இருக்காதடி. அவர் நல்ல மனுஷன்தான், யார் இப்போ இல்லைன்னு சொன்னா? அக்கா என்னமோ சொல்ல வர்றாங்க, அதை சொல்ல விடுடி.
அப்படியே சின்ன புள்ள, சரி சரி நான் ஒன்றும் பேசல. அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லுங்க.
ஏய் அது வந்துடி, நான் எப்படி சொல்றதுன்னே தெரியலடி. ரெண்டு நாளா இந்த மனுஷன் சரியாவே யார்கிட்டயும் பேசுறது இல்ல, சாப்பிட்றது இல்ல, தூங்குறது இல்ல. நைட்டெல்லாம் என்னமோ வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருக்கிறாருடி. தூங்க சொன்னாலும் தூங்கவும் மாட்டேங்கிறாரு, என்ன கேட்டாலும் பதிலும் பேச மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதுன்னே தெரியல சின்ன புள்ள எனக்கு. ஏன்க்கா ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு தான் ஏதாச்சும் கூட்டிட்டு போய் பார்க்க வேண்டியதுதான். அண்ணனுக்கு ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையே என்னம்மா, அதை சொல்லாம அப்படியே அவர் பாட்டுக்கு வச்சுட்டு இருக்கிறாரு என்னம்மா. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி நிலா, அவர் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ யோசனையிலேயே இருக்கிறாருடி. நான் ஆஸ்பத்திரிக்கு போலானாலும் கூப்பிட்டு பார்த்தேன், அதெல்லாம் அவர் வரவும் மாட்டேங்கிறாரு. அவர் காய்ச்சல் கீச்சல் அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லடி, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு. அவர் ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, எந்நேரம் பார்த்தாலும் ஏதோ சிந்தனையிலேயே இருக்கிறாருடி. நம்ம கூப்பிட்டாலே ஒன்றும் கேட்கவும் மாட்டேங்குது, ஒன்றும் பண்ணவும் மாட்டேங்கிறாரு. ரெண்டு நாள் தோட்டத்துக்கும் போகல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. அந்த பெட்ரூம் விட்டே வெளியே வரலடி.
அப்படியாக்கா, எனக்கு என்னன்னு புரிஞ்சு போச்சுக்கா, புரிஞ்சு போச்சு.
என்ன சின்ன புள்ள சொல்ற? புரிஞ்சிருச்சா? நான் கூட இருந்து பாக்குறவளுக்கு எனக்கே ஒன்றும் புரியல, உனக்கு நாலு வார்த்தை சொன்னது எல்லாம் புரிஞ்சிருச்சா? என்னடி சொல்ல வர? அதானே, உனக்கு எப்படி சின்ன புள்ள புரிஞ்சுதுன்னு சொல்ற? என்ன சொல்ல வர? எதா இருந்தாலும் தெளிவா சொல்லுடி.
ஆ சொல்கிற அக்கா, இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்லேயும் இதாக்கா நடந்துச்சு. அதை கேட்கறதுக்காக தான் நான் உங்கள் வீட்டுக்கே வந்தேன். நீங்கள் என்னடானா திருப்பி அதையவே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க.
என்னடி சின்ன புள்ள சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இதேதாக்கா எங்கள் வீட்லேயும் நடந்துச்சு இன்னைக்கு காலையில். நானும் என் ரத்தையும் மாற்றி மாற்றி என் புருஷனை கூப்பிட்டுட்டே இருந்தேன். அவருக்கு எதுவுமே கேட்காத மாதிரியே இருந்தார். அப்புறம் என்ன ஏதுன்னு அப்புறம் கேட்டதுக்கப்புறம்தான் அவர் ஏதோ பயந்துட்டார். அவர் பின்னாடி ஏதோ ஃபாலோ பண்ணி வந்தது. அந்த ஊருக்கு வெளியே அந்த இருக்குதே எப்போ அந்த ஜமீன்தார் வீடுன்னு சொல்லுவாங்க, நம்ம கூட யாரும் அங்கே போக மாட்டோமே அந்த சைடெல்லாம். அங்கேருந்து யாரோ பின்தொடர்ந்து வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னாலே ஏதோ ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தாருக்கா. அதை நான் சரி இந்த அண்ணன்கிட்ட ஏதாச்சும் கேட்கலான்னு நினச்சிட்டு அவர்கிட்ட ஏதாவது ரெண்டு புத்திமதி சொல்லட்டும்னு நினச்சிட்டு நான் இங்கே வந்து இவரே அப்படிதான் இருக்கிறாரா?
ஏ என்னடி சின்ன புள்ள சொல்ற? அவர் சொல்றதெல்லாம் நிஜம்தானா?
ஏ எனக்கு எப்படி தெரியும், அவர் சொன்னதை நான் சொன்னேன் அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் இதுலலாம் பெருசாக நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லடி. அவர் ஏதோ அவர் ஏற்கனவே சும்மாவே பயப்படுவார். அது ராத்திரி நேரம் தனியாக வந்தனால ஏதோ பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன்டி. அப்படியே தான் இருக்கும் நான் நினச்சி திட்டிட்டு சரி நான் வெளியே போகிறேன், எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் இதே நைட் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்துங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துட்டேன். சரி வந்து இந்த அண்ணன்கிட்ட ஏதாவது கேட்கலாம், சரி அவர்கிட்ட எங்கேயாச்சும் பார்த்தாரு டீ கடையில் அங்கே இங்கே பார்த்து பேசுவாங்கல்ல, அப்படி பேசுகிறப்ப ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை புத்தி சொல்லுங்கண்ணா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறக்காக வந்தேன்டி.
இங்கே வந்து இந்த அக்காவை கூப்பிட்டு அவர் எங்கேன்னு கேட்டால் இந்த அக்கா ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது.
ஆமா சின்ன புள்ள, எனக்கு 2 நாளா இதே தாண்டி தொந்தரவா இருக்குது. நானும் இப்ப சரியாயிருவாரு அப்ப சரியாயிருவாருன்னு விட்டாச்சு. 2 நாள் போயிடுச்சு, இனியோட 3வது நாளே ஸ்டார்ட் ஆயிடுச்சுடி. இப்படியே இருக்கிறது எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுன்னு ஒன்றும் தெரியலடி. தோட்டத்துக்கு ஒன்றும் போகல, தண்ணி கிண்ணி ஒன்றும் இல்ல. எங்க அத்தைக்கு ஃபோன் பண்ண அவங்க இன்னொரு வாரம் 10 நாள் கழிச்சு தான் வர்றேங்கிறாங்க. எனக்கே என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே இருக்கிறேன்டி. ஏக்கா எனக்கு ஒரு வாசனைக்கா, சொல்லட்டுமா? என்ன நிலா சொல்லு. அது வந்துக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்னடி சொல்லு, ஏதாவது ஐடியா கிடியா வச்சிருக்கிறியா?
இந்த ஐடியா நல்லா சொல்ல முடியாது சின்ன புள்ள, ஆனாலும் ஒரு முயற்சின்னு சொல்லலாம்.
சரிடி, என்ன முயற்சி அதையாவது சொல்லு.
அது வந்து சின்ன புள்ள, ரொம்ப நாளா இந்த ஜமீன்தார் பங்களா பத்தியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் நாம்பளைங்களே பயப்படுறாங்க. அங்க போனா நம்ம பேசாம அங்க என்னதான் இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு தான் வரலாமே. அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல பயப்படாம இருக்கலாம்ல. என்ன நிலா சொல்ற? நம்ம போறதாங்க இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறியாடி? அங்க யாருமே போக மாட்டாங்களே. நாம போறது தெரிஞ்சா அப்புறம் பல பிரச்சனை வரும்டி, யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
அக்கா, நிலா சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்குக்கா. அவ சொல்ற மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரலாக்கா, அப்படி என்னதான் இருக்குதுன்ட்டு. இதை வச்சு வச்சு ரொம்ப நாளாக பயப்படுத்திட்டே இருக்கிறாங்கக்கா எல்லாரும். நான் அது என்ற புருஷனால ரொம்ப பயப்படுறாங்கக்கா. உனக்குள்ள பார்த்தாதான் தெரியும் பார்த்தாதான் தெரியும்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறாங்கக்கா. அப்படி என்னதான் அங்கே இருக்குதுன்னு நம்ம போய் பார்த்துட்டு தான் வரலாக்கா.
ஏன் அதுக்கு இல்லை சின்ன புள்ள, நம்ம அங்க போறதுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா ஏதாவது சொல்லுவாங்கடி. அதனாலதான் பயப்பட வேண்டியதா இருக்குது. நம்ம போறது யாருக்கு தெரியாம போகலாக்கா, தெரிஞ்சாதான் நான் பிரச்சனையாகும். நம்ம வாட்டு தெரியாம போயிட்டு வரலாம். என்ன இப்போ? ஏன் இல்லை அப்புறம் நாளை வேணா தெரிஞ்சா அப்புறம் எதுவும் சொல்ல மாட்டாங்களாடி.
அக்கா, நிலா சொல்கிறது சரிதாக்கா. நம்ம யாருக்கு தெரியாமல் போயிட்டு வரலாம். இப்போ பிரச்சனை நம்ம வீட்டில் தானக்கா இருக்குது. இப்போ நம்ம தான் முயற்சி எடுத்து போகணும். அப்படி நம்ம போயிட்டு எதுவும் இல்லைன்னு வந்துட்டா அதுக்கப்புறம் யாரும் பயப்படாமல் இருப்பாங்களக்கா?
அப்படியே சின்ன புள்ள சொல்ற? நான் எப்படி போறது? எனக்கே பயமாதாண்டி இருக்குது கொஞ்சம்.
அக்கா, இப்போ நம்ம பயப்பட்டாலும் சரிப்பட்டு வராதுக்கா. நம்ம பேசாமல் ஒரே முடிவு எடுத்து போயிட்டு வந்துடலாக்கா. அப்போதாக்கா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஆமா மலரக்கா, சின்ன புள்ள சொல்ற மாதிரி நம்ம போயிட்டு வரலாக்கா. நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க போதும். அப்படிங்கிற சின்ன புள்ள. சரிடி, இதனால ஏதோ பிரச்சனை எல்லாம் தீரும்னா அப்புறம் நான் வரேன்டி கூட. சரியா? சரி, எப்ப போறது?
அக்கா, இதுக்கெல்லாம் ரொம்ப நாளாக தள்ளி போடக்கூடாதுக்கா. இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு எல்லாம் போகலாம் சரியா? நாளைக்கு உங்களை எல்லாம் எல்லாம் அனுப்பிட்டு பகலையே போயிட்டு வரலாக்கா.
ஏன் சின்ன புள்ள, பகல்ல போனா நம்ம அங்க ஓடுறது யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா என்னடி பண்றது? ஏன்க்கா அப்புறம் ராத்திரி நேரமா போக முடியும்? நம்மளே ஏதோ போகக்கூடாத இடத்துக்கு போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம பகல்லையே போய் பார்க்கலாம் என்ன ஏதுன்னு.
ஆமாக்கா, அது யார் கண்ணிலையும் படாமல் அப்படியே நைஸாக போகலாம். என்ன இப்போ சரியா? அப்போ சரி, நாளைக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருங்க. நாளைக்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி சின்ன புள்ள, அப்புறம் போறது நிஜம்தானே? போறோம்ல.
சரிக்கா, இன்னைக்கெல்லாம் ரெடியாக இருங்க. நாளைக்கு கண்டிப்பாக போகிறது தான். ஆ
ஏன் சின்ன புள்ள, சீத்தக்காவே கூட்டிட்டு போலாமா? அந்த அக்கா கிட்ட நம்ம சொல்லவே இல்லையே. ஐயோ அக்கா, அந்த அக்கா கிட்ட எல்லாம் சொல்லவே கூடாது. அந்த அக்கா கிட்ட சொன்னோம்னா நம்மளை போறக்கே விட மாட்டாங்க. அவங்களும் வர மாட்டாங்க, நம்மளையும் போறக்கு விட மாட்டாங்க. அந்த அக்காலாம் எல்லா பழைய கதையும் நம்புற ஆளுக்கா. அவங்க நம்மளை சுத்தமாவே போறதுக்கு கண்டிப்பா விடவே மாட்டாங்க.
ஆமாக்கா, நிலா சொல்கிறது சரிதா. சீதாக்கா வந்து நம்மளை போற விட மாட்டாங்கக்கா, ஏதோ ஒன்று சொல்லி தடுத்துருவாங்க. நம்ம வேசாம அந்த அக்கா கிட்ட சொல்லாமையே போகலாம். நம்ம மூணு பேர் மட்டும் போய் பார்க்கலாம் சரியா?
அப்படிங்கிறியா சின்ன புள்ள? சரிடி, சரி அப்ப நாளைக்கு போகலாம் சரியா?
ஆ சரி சரி போகலாம். சரி, நீங்கள் அதை பற்றி இன்னைக்கு யோசனை பண்ணாதீங்க, யார்கிட்டையும் இன்னும் சொல்லாதீங்க. இல்லை இங்கே பேசுனது தான் சரியா? இதுக்கப்புறமெல்லாம் நீங்கள் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு சீக்கிரமாக வேலை முடிங்க, நேரத்துலேயே எல்லோரும் போயிட்டு வந்துடலாம். ஆ
ஆ சரி சின்ன புள்ள, நான் யார்கிட்டயும் இதை பத்தி சொல்ல மாட்டேன்.
ஏ நிலா, நீயும் தாண்டி, நீயும் யார்கிட்டையும் சொல்லிடாத. நம்ம அங்கே ஓரத்தை பற்றி யாருக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்சால் யாரும் விடமாட்டாங்கடி, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ சரிடி சின்ன புள்ள, நானும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்டி.
சரிக்கா, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வரேங்க சரியா? அங்கே என்ற வருஷம் இன்னும் எங்கள் அத்தை கிட்ட எத்தனை கதை சொல்லி வச்சுட்டு இருக்கிறான்னு தெரியல. சரி, நான் என்னன்னு போய் பார்க்குறேன், நீங்களும் போய் பாருங்க. நாளைக்கு போகலாம். ஆ
சரி சின்ன புள்ள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.